ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
மாநில பொதுச்செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கிட்ட போய் ஒரு மைக்கு நின்றாங்க. இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலியமா நீங்க இதுல என்ன இந்த வக்பில்ல என்ன பிரச்சனை இருக்குன்னு நீங்க சொல்லுங்க, என்ன அநீதி இழைக்கப்படுது, என்ன முஸ்லீம்களுக்கு இதுல இருக்குன்னா சொல்ல தெரியல. அப்ப இங்க இருக்கிற திமுக நோக்கம் என்ன? அரைகுறையா இருக்கிற அரசியல்வாதி விஜய்க்கு நோக்கம் என்ன? சீமானோட நோக்கம் என்ன? திருமாவளவன் நோக்கம் என்ன? இவங்க அத்தனை பேரும் முஸ்லீம்களை போய் தாஜா செய்து மத அரசியல் செய்து ஓட்டு வாங்கணும். அதிகார துஷ்பிரயோகம் பண்ணி சட்டத்தை வளைச்சி கோவிலுக்குள்ள இன்னைக்கு திமுக அரசாங்கம் போய் உக்காந்துக்கிட்டு 43,000க்கும் மேற்பட்ட கோவிலை எடுத்து வச்சுட்டு கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க. இந்த ராசா முழுக்க முழுக்க இந்து மதத்தை அழிக்கிறதுக்கான ஒரு நபர். இவங்க எல்லாம் கிறிஸ்தவ கைக்கூலிங்க. எப்படி ஒரு முள்ள மாதிரி தனம்னு சொல்லக்கூடிய விஷயமெல்லாம் முழுக்க திமுக கிட்ட தான் பார்க்கணும். பொதுமறையில பேசுவான், இந்து மதத்தை கேட்பான், அது விவாத பொருளாக மாறணும்னு அவர் தனிப்பட்ட கருத்து. எங்க முதலமைச்சர் சொல்லலை, உங்க முதலமைச்சர் சொல்லாம தான் எல்லா வேலையும் பண்றாரு.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் இந்து முன்னணியின் மாநில நிர்வாக குழு உறுப்பினர் மகேஷ் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்மா.
வக்பு மசோதாவிற்கு நம்மளுடைய தமிழ்நாட்டில் மட்டும் எதிர்ப்புகள் அதிகரிச்சுட்டே இருக்கு. இப்போ புதிதாக வந்து ஆரம்பிச்ச டிவிகேவும் வந்து எதிர்ப்புகளை வந்து தெரிவிச்சுட்டே வராங்க. முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு, நீதிமன்றத்துல ஆ. ராசாவின் பெயர்ல வந்து ஒரு வழக்கு தொடரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வக்பு மசோதாவில் தமிழகத்திற்கு மட்டும் என்ன அப்படி ஒரு பாதிப்பு, முஸ்லிம்களை வஞ்சிக்கிறார்கள் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
முதல்லமா இந்த திமுக அரசாங்கம், இந்த திராவிட அரசாங்கம் சொல்லக்கூடியவங்க முஸ்லீம்களுடைய தாஜா போக்கை கடைபிடிக்கிறாங்க. ஹிந்து விரோதம் அவங்க கட்சி துவங்கின காலத்துலேருந்து, அந்த திராவிட இயக்கம் துவங்கின காலத்துல இன்னி வரைக்கும் ஹிந்து விரோதம், அது தெரிஞ்ச விஷயம். ஆனால் இன்னைக்கு அந்த முஸ்லீம்களை தாஜா பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க சட்டத்தை முழுதும் அந்த பில்லு முழுதும் அந்த விவாதத்தில் பங்கேற்கலை. அந்த பாராளுமன்ற உறுப்பினர் மொத்த பேரும் வந்து அதை புறக்கணிச்சான். இந்த பில்லுக்கு எதிராக ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு பொய்யான பிம்பத்தை கட்டமைக்கிறான். குறிப்பாக இந்த தமிழ்நாட்டில் அயோத்தி இஷ்யூ வந்துச்சு. 500 ஆண்டு காலம் அயோத்தி இஷ்யூ தீர்க்க முடியல. நீதிமன்றத்தின் மூலிமா இந்த பாரதிய ஜனதா அரசாங்கம் இவங்க வந்த பிறகு அதை தீர்த்து இந்த சட்ட போராட்டம் பண்ணி அந்த அயோத்தி இஷ்யூ தீர்த்து வச்சாங்க. இன்னைக்கு ஆலயம் அமைஞ்சாச்சு. ஆலயத்தில் மக்கள் இப்போ வழிபடுறான், இன்னைக்கு சுகமாக இருக்குது. ஆனால் இந்த அயோத்தி இஷ்யூவை வச்சு இந்த தமிழ்நாட்டில் இந்த கம்யூனிஸ்ட்டு, இந்த காங்கிரஸ், இந்த விடுதலை சிறுத்தை, ஹிந்து விரோதிகள் அத்தனை பேரும் டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி வந்தால் போதும் முஸ்லீம்கள் இழுக்கு ஏற்பட்டுச்சு, முஸ்லீம்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டது. டிசம்பர் 6 கருப்பு நாள் போராட்டம் பண்ணோம். இன்னைக்கு அந்த அயோத்திக்கு முற்றுப்புள்ளி வச்சாச்சு, அமைதியாயாச்சு. இது எந்த விதமான இழுக்கும் இல்லை, எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அது முஸ்லீம் உணர்ந்துட்டாங்க. பிறகு இந்த காஷ்மீர் இந்த சிறப்பு சட்டம் 370 கொண்டு வந்தாங்க. உடனே வானத்துக்கு பூமிக்கு இந்தியா முழுக்க குதிச்சான். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல்வாதியும், குறிப்பாக இந்த திமுக, இந்த காங்கிரஸ், அதே இந்த இந்து விரோதி அத்தனை பேர் என்ன பண்ணால் இந்த சிறப்பு சட்டத்தை ரத்து பண்ணுறது மிகப்பெரிய ஒரு போராட்டம் வெடிக்கும். என்னெல்லாம் சொன்னமோ அத்தனையும் சொல்லி முஸ்லீம் மக்களை, சும்மா இருக்கிற முஸ்லீம் மக்களை போய் சொரிஞ்சு விட்டு கூப்பிடுறது, பாய் பாய் உங்களுக்கு நிறைய பாஜக அரசாங்கம் வந்து இதெல்லாம் உங்களுக்கு தீங்கு விளைவிக்குதுன்னு. அந்த காஷ்மீர் இஷ்யூ அமைதியாகிடுச்சு. நீ காஷ்மீர் மாநிலம் அமைதியாக இருக்குது. அந்த அந்த சட்டப்பிரிவு நீக்கின உடனே இன்னைக்கு அந்த நாடு முழுக்க ஒரு பெரிய எந்த பிரச்சனையும் இல்லை, அது சொல்லக்கூடிய விஷயமும் இல்லாமல் போயாச்சு. பிறகு வந்து என்ன பண்ணாங்க, அந்த குடியுரிமை சட்ட மசோதா அது திருத்தம் தான் கொண்டு வந்தாங்க. குடியுரிமை சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க. அந்த குடியுரிமை சட்ட திருத்தம் கொண்டு வந்த உடனே அதே இந்த ஹிந்து விரோதி அத்தனை பேர் வானத்துக்கு பூமிக்கு குதிச்சான், எகிரி எகிரி குதிச்சா. தமிழ்நாட்டில் ஷாஹின்பாத், சென்னையில், தமிழ்நாட்டில் பல இடத்துகளில் தொடர் போராட்டம். முஸ்லீம்கள் எல்லாரும் கொண்டு போய் இந்த பாஜக அரசாங்கம் அகதி முகாமில் வச்சிருவாங்க, முஸ்லீம்கள் எல்லாரையும் கொண்டு போய் நாடு கடத்தி பாகிஸ்தான் அமைச்சிருவாங்க. என்னெல்லாம் பொய்யை சொல்ல முடியுமோ அத்தனை பொய்யை சொல்லி மக்களை பாஜக வெறுப்பு விதிச்சாங்க. முஸ்லீம் மக்களுக்கும் பாஜகவுக்கும் ஒரு பெரிய வெறுப்பு ஒரு உண்டாக்கணும். அதுக்கு உள்ள போய் திராவிட திமுக அரசாங்கம் மத அரசியல் பண்றான்.
ம்.
போய் முஸ்லீம் மக்களை போய் வாய் பாய் வாங்க வாங்க, உங்களுக்கு வந்து பாஜக அநீதி இழைக்கப்பட்டுச்சு, உங்களுக்கு வந்து சிஏ சட்டத்தின் மூலியமா குடியுரிமை பறிக்கிறான்னு எவ்வளோ பெரிய போராட்டம். இன்னைக்கு அந்த சிஏ போராட்டம் சம்பந்தமா ஏதாவது ஒரு குரல் இருக்கா, ஒரு பிரச்சனை இருக்கா பாருங்க. அது பொய்ன்னு தெரிஞ்சு போச்சு, அந்த போராட்டம் தேவையற்றது தெரிஞ்சு போச்சு, அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சாச்சு. அதுக்கப்புறம் முத்தலாக் கொண்டு வந்தாங்க பிஜேபி. முத்தலாக் கொண்டு வந்தவுடனே எல்லாரும் திரும்ப ரோட்டுக்கு வந்தோம். முஸ்லீமுடைய மத உணர்வுல கை வைக்கிறான், முஸ்லீமுடைய வாழ்வியல் முறை, முஸ்லீமுடைய அது வந்து அந்த குரானில் சொல்லப்பட்டிருக்குது, நபிகள் நாயகர் சொன்னார், முஸ்லீம் முஸ்லீம் அதே போல குதிச்சான். இதெல்லாம் இந்த விஷயத்துக்கெல்லாம் வச்சு இன்னைக்கு முத்தலாக்கில் முஸ்லீம் பெண்கள் பாதுகாப்பாக இருக்காங்க. அந்த முஸ்லீம் சட்டம் பில் பாஸ் ஆச்சு, எந்த விதமான இல்லை. அதே போல தான் இப்போ இருக்கிற அந்த வக்ஃபு சட்டமும், அந்த வக்ஃப் சட்டம் கொண்டு வந்துருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் எல்லாரும் திரும்ப குதிக்கிறான். பாராளுமன்ற சட்டமன்றத்தில் திரும்ப நிறைவேற்றுறாங்க. அதுக்கப்புறம் எதிர்த்து வழக்கு போட போகிறேன்னு சொல்கிறாங்க ராஜா போல. இப்போ இதெல்லாம் எப்படி காஷ்மீர், இந்த சிஏ சட்டம், இந்த முத்தலாக்கு எப்படி ஒன்றுமில்லாத ஒரு சாதாரணமாக மக்கள்கிட்ட கொண்டு போயிட்டோம்னா அந்த மாதிரி மாறப்போகுது. இது ஒன்று, இதுதான் உண்மை. ஆனால் இவங்க இதை வச்சு அரசியல் பண்ணுறாங்க. திமுக தொடர்ந்து பிஜேபி தமிழ்நாட்டில் இந்த ஓட்டு வங்கி, முஸ்லீம் ஓட்டு வங்கி, ஹிந்து விரோத ஓட்டு வங்கி. குறிப்பாக இந்த சட்டம் என்ன சொல்லுது, சரத்து 40 நீக்கியிருக்காங்க. இவன் என்ன சொல்கிறான், முஸ்லீம்களுடைய எல்லா வக்பு ப்ராப்பர்ட்டியும் பாஜக டேக் அவுட் பண்ணிக்கும், பாரதிய மோடி வந்து அவர் வீட்டுக்கு கொண்டு போயிடுவார், முஸ்லீம் சொத்தெல்லாம் அபகரிச்சிருவாங்க. இந்த சரத்து சட்டத்தை முதல்ல படிக்கணும். முன்னாடி என்ன சட்டம் சொல்லுச்சு, வக்ஃபுனால நமக்கு நாட்டில் என்னென்ன பிரச்சனை உருவாச்சு, அந்த சட்டத்தை நீக்கணும்னு சொல்லி தேர்தலில் சொல்லியிருக்கோம். தேர்தல் வாக்குறுதி மக்கள்கிட்ட பாஜக தேர்தல் வாக்குறுதி கொடுத்து காஷ்மீர் 370 சட்டத்தை ரத்து பண்ண போறோம் தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க. அதே போல முத்தலாக்கு, அதே போல இப்போ இருக்கிற வக்ஃப் ப்ராப்பர்ட்டிக்கு அதை வந்து சட்ட திருத்தம் கொண்டு வந்துக்கிறாங்க. இதெல்லாம் தெரியாம நேற்று கட்சி ஆரம்பிச்சார் நடிகர் விஜய். நேற்று வரைக்கும் சினிமாவில் குடிச்சிட்டு கூத்தடிச்சிட்டு இருந்த விஜய்க்கு நாட்டோட அரசியல் என்ன தெரியும்? அதுக்கு ஒரு சான்று அந்த ஆர்ப்பாட்டம் சிஏ சட்டத்தை அந்த வக்ஃபு ப்ராப்பர்ட்டி பில்லு பாஸ் பண்றாங்க. மறுநாள் ஒரு போராட்டம் அறிவிக்கிறார். மாவட்ட தலைநகரில் தாவாக்கே தொண்டர்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்கன்னு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. முடிஞ்ச உடனே அந்த மாநில பொதுச்செயலாளர் புஸ்ஸி ஆனந்த்கிட்ட போய் ஒரு மைக்கு நின்றாங்க. இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலியமா நீங்க இதுல என்ன இந்த வக்பில்ல என்ன பிரச்சனை இருக்குன்னு நீங்க சொல்லுங்க, என்ன அநீதி இழுக்கப்படுது, என்ன முஸ்லீம்களுக்கு இதுல இருக்குன்னா சொல்ல தெரியல. முழிக்கிறாரு, வேற ஏதோ பேசுறாரு.
இப்போ அதுலயும் நிறைய முஸ்லிம்கள் இருக்காங்க இல்லையா? முஸ்லிம் பெண்கள் வந்து இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவர்களும் தவெகவுல இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு தெரியும் இல்லையா வக்பு வந்து மசோதா எதற்காக கொண்டு வந்திருக்காங்கன்னு? அவங்களும் தானே இறங்கி போராட்டம் நடத்துறாங்க.
முஸ்லீம்கள் வந்து பார்த்தீங்கன்னா திமுக பேச்சாளர் சொன்னார்.
ம்.
அதுக்கு நீங்கள் என்ன சொல்லலாம், அங்கே 4 பேர் இங்கே 4 பேர் இருப்பாங்க, அதுக்கு போய் வேற ஏதாவது அவங்க பண்ணலான்னு சொல்லி சொன்னதாக ஒரு பேச்சு வந்துச்சு. அவர் கூட மன்னிப்புலாம் கேட்டார். வீரமாக பேசுவார் மேடையில்.
ம்.
அந்த விஜய் சம்பந்தமாக அந்த கஞ்சி குடிச்ச சம்பந்தமாக பேசுறதுக்கு அவர் மன்னிப்பு கேட்டார். தாவேக்கால முஸ்லீம்கள் எந்த கட்சியில் முஸ்லீம் இல்லைனா தான் நம்ம வந்து அதிர்ச்சிக்குள்ளாகணும். எல்லா கட்சியிலுமே ஒரு 4-4 பேர் போவோம். அந்த சீமான் கட்சியில ஒரு 10 பேர் இருப்பாங்க, பெண்கள் இருப்பாங்க. அந்த மாதிரி எல்லா கட்சியிலுமே முஸ்லீம்கள் தன்னுடைய பிரதிநிதித்துவத்தை அடையாளப்படுத்தி அந்த கட்சியோடைய என்ன கொள்கையை சொல்கிறாங்களோ இல்லையோ ஒரு 4 பேர் போய் ஒட்டுமொத்த அந்த கட்சியோடைய விஷயத்தை மாற்றி முஸ்லீமுக்காக குரல் கொடுக்குற கட்சியை மாற்ற தான் அவங்களுடைய வேலை. இப்போ விஜய் அதை போய் அதில் சிக்கிக்கிட்டு இருக்காரு. விஜய்க்கு பொதுவாக நாட்டோட அரசியல் தெரியாது, நாட்டோட வரலாறு தெரியாது விஜய்க்கு. இந்த நாடு வந்து 800 ஆண்டு காலம் அடிமையாக இருந்துச்சு. இந்த நாட்டை இஸ்லாமியர்கள் கொடுங்கோல் ஆட்சி பண்ணான். விஜய்க்கு தெரியுமா? பாபர், அக்பர், ஹுமாயூன், கோரி, கொல்ஜி படையெடுத்து வந்து கொள்ளையடிச்சான் நாட்டில் வந்து. அது அப்போது இந்த முஸ்லீம்கள் ஆட்சி காலத்தில் முழுக்க இந்த நாடு அவங்ககிட்ட சொத்துல அவங்ககிட்ட தான் இருந்துச்சு. என்ன வேணா சொல்லலாம், அவங்க நாடு 47 பிரித்து கொடுத்தோம், அவங்களுக்கு உண்டான பார்ட்டிஷன் பண்ணோம், பார்ட்டிஷன் உண்டான இடத்த கொடுத்து எல்லாம் முடிஞ்சு போச்சு. 47க்கு பிறகு நம்ம நாடு சுதந்திரம் அடைஞ்சு இந்த வக்பு ப்ளஸ் வந்து இந்த ஜமீனு, மிட்டா, மிராசு, இந்த அரசு அவங்களுடைய உடைமைகள்லாம் அரசாங்கம் அவங்க அந்த அரசாங்க அரசுடைய சொத்துக்கள்லாம் அரசு உடைமையாக்குனாங்க. அப்போ எல்லா சொத்துமே போயாச்சு. ஆனால் இன்னமும் இந்த வக்பு வச்சுக்கிட்டு நாடகம் ஆடுறான் இந்த இங்கே இருக்கிற இஸ்லாமிய அமைப்புகள். அதில் அதை அவன் கொஞ்சம் நாடகம் ஆடணும், அதை விட ஒரு படி மேலே போய் இன்னைக்கு விஜய் ஆகட்டும், சீமான் ஆகட்டும், இங்கே இருக்கிற திமுக எல்லாரும் வந்து என்ன பண்ணுறான், அந்த வக்புல சொல்லிக்கிற விஷயத்த முழுசாக படிக்கணுங்க. நான் இதோட ரியாலிட்டி சொல்கிறேன். ஆற்காடுல சர்வே நம்பர் 401 பார் சொல்கிறேன், 400 சர்வே நம்பர், வேப்பூர் ஆற்காடு பகுதியில் வேப்பூர் பஞ்சாயத்தில் 57 ஏக்கரா ஒரு நாளில் இது வந்து வக்பு ப்ராப்பர்ட்டின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணுறாங்க. அங்கே இருக்கிற விவசாயிகளை, அங்கே இருக்கிற தமிழர்களை, அங்கே இருக்கிற இந்துக்களை அந்த சொத்துலேருந்து வெளியேற்றுறாங்க. அப்புறம் நம்ம தகவல் தெரிஞ்சு நம்ம போய் போராட்டம் பண்ணோம்னு சொன்னோடனே அந்த மாவட்டத்துடைய அப்போது மாவட்ட ஆட்சியர் இருந்த பாஸ்கர பாண்டியன் அந்த பட்டாவை கேன்சல் பண்ணுறார். யார்? நம்முடைய அந்த இந்துக்களுடைய வேப்பூரில் இருக்கிற 57 ஏக்கரா வக்போர்டுன்னு டிக்ளேர் பண்ணியாச்சுன்னு பட்டாவை கேன்சல் பண்ணி அமைச்சர் முன்னிலையில் வக்போர்டு சேர்மன் கிட்ட பட்டா கொடுக்குறாரு. அந்த மக்கள்லாம் கொதிச்சு போகிறான், ஐயோ நாங்கள் 100 ஆண்டு காலமாக இந்த நிலத்தில் விவசாயம் பண்ணுறோம், எங்கள் சொத்துன்னு. அதுக்கப்புறம் இந்து முன்னணி போய் போராட்டம் பண்ணி நீதிமன்றத்தை அணுகி அதுக்கப்புறம் அந்த கடந்த 6 மாதத்துக்கு முன்னாடி தான் அந்த 57 ஏக்கரா திரும்பவும் அந்த நில உரிமையாளருக்கு போய் சேர்ந்தாச்சு. ஏன் சொல்ல வரேன்னா, இந்த வக்பு பில்லில் என்ன இருக்குது? முன்னாடி அந்த சரத்து 40 நீக்கியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறான், யாராவது ஒரு பொருளை வந்து ஒரு நிலம் இருக்குன்னு சொன்னால் வக்போர்டு சேர்மன் போய் வக்போர்டு கமிட்டி போய் இது வக்போர்டுக்கு சொந்தம்னு சொல்லிட்டு வந்துட்டாங்கன்னா அவங்க போய் நீதிமன்றத்துக்கு போக முடியாது. அந்த நில உரிமையாளர் போய் மாவட்ட ஆட்சியரை பார்க்க முடியாது. மாவட்ட ஆட்சியருக்கோ நீதிமன்றத்துக்கோ எந்த விதமான உரிமையும் கிடையாது. வக்போர்டுன்னு சொல்லிட்டாங்கன்னா அதை சேலஞ்சு பண்ணி இல்லைன்னு சொல்றதுக்கு அவர் வக்போர்டுக்கு தான் திரும்ப போகணும். வக்போர்டு சேர்மன் கிட்ட போய் டாக்குமெண்ட் கொடுக்கணும், அதோட விவரங்கள் சொல்லணும். இதுதான் நீக்கியிருக்கான். இந்த சட்டத்தை நீக்கி நீதிமன்றத்துக்கு அது அதிகாரத்தை கொடுத்துருக்கான். நீதிமன்றம் தீர்வு பண்ணணும். வக்போர்டு சேர்மனோ இஸ்லாம் அந்த வக்போர்டு கமிட்டியோ இந்த சொத்தை நிர்வாகம் பண்றதுல நிர்வாகம் பண்ணட்டும், அதை வந்து அபகரிக்கிறது நோக்கமோ அந்த வக்போர்டு ப்ராப்பர்ட்டியை குவாஷ் பண்ற நோக்கமோ இங்கே பிஜேபிக்கோ மோடிக்கோ அந்த மாதிரி பிரதமருக்கோ எந்த விதமான நோக்கமும் இல்லை. ஆனால் அப்படி ஒரு பொய்யை இங்கே தமிழ்நாட்டில் கட்டமைச்சிட்டு இருக்கான். கேரளாவில் கிறிஸ்தவங்க அத்தனை பேர் வரவேற்றாங்க. ஆனால் அங்கே இருக்கிற கம்யூனிஸ்ட் அரசாங்கம் கடுமையாக எதிர்த்தான் அந்த வக்பில்ல. அங்கே எதிர்த்து போராட்டம் பண்ணா எல்லாம் பண்ணான். இன்னைக்கு அந்த அந்த வக்பில்ல முதல் முதல் அமல்படுத்துறது கேரளா கம்யூனிஸ்ட் அரசாங்கம். இப்போ இன்னைக்கு செய்தி வந்திருக்கு பாருங்க.
ம்.
இந்த வக்பில்ல வந்து நீண்ட நாளுக்கு முன்பாகவே லாலு பிரசாத் யாதவ் பாராளுமன்றத்தில் பேசியிருக்கார் வக்பில்லோட அவசியத்தை பற்றி. இன்னைக்கு அந்த சட்டத்தை நிறைவேற்றிருக்காங்க. ஸோ இந்த வக்பில்லோட நோக்கமே முஸ்லீம் சொத்தை அபகரிக்கிறது இல்லை, முஸ்லீமுக்கு எதிரானது இல்லை. முஸ்லீமோட தலைவர் இப்போ தாவத்துன்னு சொல்லி ஒருத்தர் இன்னைக்கு நேற்று தினம் காட்பாடில் பேட்டி கொடுத்தார், சரி தாவத் வரவேற்றிருக்கார்.
ஷேக் தாவூத். ம்.
அப்போ இங்க இருக்கிற திமுக நோக்கம் என்ன? அறகுறையா இருக்கிற அரசியல்வாதி விஜய்க்கு நோக்கம் என்ன? சீமாவோட நோக்கம் என்ன? திருமாவளவன் நோக்கம் என்ன? இவங்க அத்தனை பேரும் முஸ்லீம்களை போய் தாஜா செய்து மத அரசியல் செய்து ஓட்டு வாங்கணும், அந்த ஓட்டு வாங்கணும். குறிப்பா இந்த முஸ்லீம் சமுதாயத்தை பாஜகவுக்கு எதிராகவும் நரேந்திர மோடி பாரத பிரதமருக்கு எதிராகவும் திசை திருப்பி கட்டமைச்சு வச்சிருக்காங்க. அதான் திமுக செஞ்சிட்டு இருக்காங்க.
இப்போ இருக்க வரக்கூடிய அரசியல்வாதிகளும் சேர்ந்து இந்துக்களுக்கு எதிராகவே செயல்படுவதற்கு காரணம் என்ன? அரசியலுக்காக மட்டுமா, இல்ல வந்து எல்லா கட்சிகளும் வந்து ஒன்னோடு ஒன்னா கூட்டணியோட இருக்கணுங்கிறதுக்காகவா?
இல்லைம்மா, திமுக தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் இந்த திராவிட அடிவருடிகள் தான் இந்த அரசியல்வாதியாக இருக்கான்.
ம்.
திராவிட கழகம், திமுக, பிறகு அதிமுக, அப்புறம் மதிமுக, இவை எல்லாமே அந்த பெரியார் சித்தாந்தம் சொல்லக்கூடிய வழி வந்தவங்க தான் எல்லா பேருமே.
ம். ம்.
அப்போ இந்த பெரியார் சித்தாந்தம் எதை சொல்லுதுன்னு சொன்னால், இந்து மதத்தை அழிச்சு ஒழிக்கணும், இந்து மதம் கூடாது, வழிபாடு கூடாது, கடவுள் கூடாது, கடவுளை வணங்கணும் முட்டாள் காட்டு மிராண்டி. ஏன் அதை சொல்ற அப்படின்னு சொன்னால் கடவுள் மறுப்பு இயக்கம். அப்போ இவங்க அத்தனை பேரும் யாருக்காக வேலை பார்க்குறான்? அவங்களுடைய தந்தை, திராவிட தந்தை சொல்லக்கூடிய கால்டு வெல், அந்த கால்டு வெல்லோட அடிவருடிகள் இவங்க எல்லாம் திராவிடங்கள். இவங்க நோக்கம் என்ன? கால்டு வெல்லு கிறிஸ்துவ மதத்தை பரப்பணும், இந்து மதத்தை அழிக்கணும், அது அவங்களுடைய திட்ட சித்தாந்தம். அந்த வழியே வந்தவங்க எல்லாருமே இன்னைக்கு இந்து மத வெறுப்பு பிரச்சாரம், இந்து தெய்வங்களை கொச்சப்படுத்துது, இந்து மத நம்பிக்கைகளை கேலி பண்றது, ஹிந்துனா ஒரு பொருட்டாவே பார்க்கறது இல்லை. ஆனால் பெரும்பான்மை இந்து சமுதாயத்தை ஓட்டு வர சொல்ல மட்டும் அப்படி பேச மாட்டான். வெற்றி பெற்று ஆட்சி அரியணையில் வந்த பிறகு இந்து மத வெறுப்பு. உதாரணத்துக்கு நம்முடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இளவரசர் போய் எங்கே பேசுறாரு? கிறிஸ்துவ விழாவில் போய் கலந்துக்கிட்டு I am a proud Christian அப்படின்றார்.
ம்.
ஆனால் அவங்க தாத்தா பெரியார் என்ன சொல்றாரு? மதம் கூடாது, திராவிடம், இந்த திராவிட சித்தாந்தம் மதத்துக்கு அப்பாற்பட்டு திராவிடனா இருக்கணும்னு சொல்றாரு. ஆனால் அவரு நான் கிறிஸ்தவன், நான் பெருமைக்குரிய கிறிஸ்தவன், என் மனைவி ஒரு கிறிஸ்தவ. அப்போ இந்து மதத்துடைய வெறுப்பு, இதை சொன்னா சங்கிகளுக்கு எரியுன்றார்.
ம்.
அப்போ இங்க யோசனை பண்ணி பார்க்கணும், இந்த தமிழ்நாட்டில் ஹிந்து விரோத சக்திகள் எந்த அளவுக்கு கோல் வச்சு நிற்கிறாங்க பாருங்க.
அப்போ இந்த அறநிலையத்துறையில இருந்து வரக்கூடிய வந்து வருமானங்கள் இது எல்லாமே வந்து இதுக்கு ஒரு அமைச்சர் தேவையே இல்லையே, அதை விட்டா தானாகவே அழிஞ்சிடுமே.
கோவில் எஸ் இது வந்து இப்போ நீங்கள் அமைச்சர் தேவையான்னு கேட்டீங்கன்னா இந்து சமய அறநிலையத்துறைக்கு ஒரு அமைச்சர் தேவையே இல்லை.
ம்.
1967 திமுக ஆட்சி வந்த பிறகுதான் இந்த அரசாங்கம் கோவிலை கொண்டு போகிறாங்க, அரசாங்கத்து நிர்வாகத்தின் கீழ், இந்து சமய அறநிலையத்துறை நிர்வாகத்தின் கீழ்.
ம்.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம இந்த கோவில்களை சீரும் சிறப்புமாக அந்த ஊரில் இருக்கிற முக்கிய நபர்கள், அந்த ஊரில் இருக்கிற அந்த விழா கோவில் விழா கமிட்டிகள் தர்மத்திற்காக சம்பளம் இல்லாமல் வேலை பார்த்தாங்க.
ம்.
ஆனால் இன்னைக்கு ஒரு கோவில் நிர்வாகம் பண்ணக்கூடிய அந்த ஈஓக்கு 40லேருந்து 50,000 சம்பளம், இன்ஸ்பெக்டர் 60லேருந்து 70,000 சம்பளம், ஜேசிக்கு ஏசிக்கு 1 லட்சத்துலேருந்து 1.5 லட்சம் வரைக்கும் சம்பளம், அவங்களுக்கு வண்டி வாகனம், இதெல்லாம் எந்த காசுன்னு சொன்னால் கோவிலோட உண்டி பணம் தான். அப்போ உண்டி பணத்தை எடுத்து நீங்கள் அந்த நிர்வாகன்ற பேரில் இன்னைக்கு நிர்வாக சீர்கேடு ஆயிட்டு இருக்கு இந்து சமய அறநிலையத்துறை.
ம்.
நேற்றைய தினம் திருவண்ணாமலை கோவிலில் பாலியல் புகார். திமுகவும் பாலியலும் பிரிக்கவே முடியாது. திமுகவும் பாலியலும் ஒன்றுன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அந்த கோவிலில் ஒரு துப்புரவு அங்கே வேலை செய்யக்கூடிய அந்த பெண்களுக்கு தொடர்ந்து பாலியல் தொந்தரவு.
ம்.
அந்த ஆடியோ வருது, அந்த ரெண்டு பேரும் பேசுகிற ஆடியோ வருது. உடனே அந்த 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 பாலியல் தொந்தரவு கொடுத்த அந்த கோவில் பணியாளர், தற்காலிக பணியாளர், அவரை வந்து நாங்கள் பணியிடை நீக்கம் பண்ணுறோன்றாங்க. அந்த பாலியல் புகாரில் அவர் கைது பண்ணமா இல்லையா? பெண்ணுக்கு பாதுகாப்பு இருக்கிற அரசாங்கம் சொல்றாங்க. பெண்களுடைய முக்கியத்துவம், பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்த அரசாங்கம். அக்கா கனிமொழி பாராளுமன்றத்தில் போய் பேசுகிறாங்க, ஒரிசாவை போய் குறிப்பிடுறாங்க. ஒரிசாவில் எங்க பிரச்சனை இருக்குன்னா பல மாநிலங்களில் முன்னுதாரணம் சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் அதுவும் கோவிலுக்குள்ள பாலியல் பிரச்சனை. அப்போ இந்த இந்து சமய அறநிலையத்துறை தன்னுடைய நிர்வாக சீர்கேடு எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் பாருங்க.
ம்.
திருச்செந்தூர்ல தரிசனம் பண்ண போற ஒரு பக்தர் இறந்து போறார், ராமேஸ்வரத்தில் இறந்து போறார். பக்தர்களுக்கு அடிப்படை வசதி இல்லை. கோவிலெல்லாம் தன் கட்டுப்பாடு கொண்டு வச்சுக்கிட்டு சேகர் பாபு என்னவோ அந்த கோவிலுக்கு அவர் மொத்த குத்தகைதாரர் மாதிரியும் அந்த கோவிலுக்கு பரம்பரை பரம்பரையாக அவரே தலைவராக இருக்கிற மாதிரியும் ஆட்சி போனால் அவர் வீட்டுக்கு போக போறாரு. ஆட்சி இன்னும் ஒரு வருடம் தான். ஆனால் அவர் என்னவோ அந்த கோவில் முழுக்க அவங்க தாத்தா அப்பா உருவாக்கி வச்சுட்டு போன மாதிரி ராஜா மாதிரி போயிட்டு எல்லா கோவிலையும் தலையிட்டு எல்லா கோவிலுடைய வழிபாட்டு எல்லா கோவிலுடைய ஆகமத்துக்கும் எதிராக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஓடி ஓடி வேலை பார்க்குறாரு. இந்த கோவில் சொத்தை மீட்டேன், இந்த கோவில் சொத்தை மீட்டேன், இத்தனை கோவில் குடமுழுக்கு பண்ணனு. ஆனால் கோவில் இருக்கிற அந்த கோவிலில் வரக்கூடிய காணிக்கை தங்கத்தை உருக்கி இன்னைக்கு நீ அரசு நடத்தக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. இன்னைக்கு ஏன் அந்த கோவில் தங்கத்தை உருக்குறேன்னு சொன்னால் டெபாசிட் பண்ணால் அது மூலியமா கோவிலை நான் இயக்கணுன்ற. கோவிலுக்கு கோடிக்கணக்கான சொத்துக்கள் இருக்கு, வருமானம் இருக்கு. அந்த கோடிக்கணக்கான நிலங்கள், விவசாய நிலங்கள், சொத்துக்கள் அத்தனையும் சேகர்பாபு போன்ற அரசியல்வாதிகள் ஆக்கிரமிச்சு வச்சுட்டான்.
ம்.
திமுக அதிமுக மாறி மாறி ஆட்சி செய்து நம்ம கோவில் சொத்து அத்தனையும் ஆக்கிரமிப்புல இருக்கு. அதை மீட்டுட்டு மீட்டுட்டு சொல்றாரு. யார்கிட்ட இருந்து மீட்ட, எப்ப மீட்ட? இல்லை. அதே போல கோவில் தங்கத்தை உருக்கி டன்னு கணக்கில் ரிசர்வ் பேங்க்ல வைக்க, வங்கியில வச்சு அடமானம் வைக்கிறேன்றார். இந்த அதிகாரம் யார் கொடுத்தாங்க?
ம்.
இந்த அதிகாரம் சேகர் பாபுக்கு யார் கொடுத்தாங்க தங்கத்தை உருக்குறோன்னு சொல்லி? என் முன்னோர்கள் வேண்டிட்டு தாலி வேண்டிட்டு போடுறான். அந்த கோவிலுக்கு, அந்த சிவனுக்கு எந்த கோவில் உண்டியில காசு வருமோ அந்த கோவிலுக்கு தான் சொந்தம் அது. எந்த கோவிலுக்கு சொத்து இருக்கோ அந்த கோவிலோட சொத்துக்கு யாரா அதிபதினு சொன்னா அந்த மூலவர் தான். இப்போ பெருமாள் கோயில், இப்போ உதாரணம் ஸ்ரீரங்கம் கோயில் இருக்குன்னா ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு வரக்கூடிய சொத்துக்கள் அத்தனையும் அந்த சொத்துக்கு உரிமையாளர்னா ஸ்ரீரங்கநாதர் தான். இப்போ கபாலீஸ்வரர் கோயில் இருக்கு, கபாலீஸ்வரர் கோயிலுக்கு சொந்தமான அத்தனை நிலங்களும் அத்தனை சொத்துக்களும் யாரா அதிபதி, அந்த சொத்துக்கு ஓனர் யாருன்னா அந்த மூலவர் தான். அந்த பேர்ல சொத்தே இருக்கு.
ம்.
இவங்க என்ன பண்றாங்க, இந்த தமிழக அரசாங்கம் சேகர்பாபு வந்த பிறகு ஒட்டுமொத்த கோவிலுக்கும் போய் அந்த கோவில் அறநிலைத்துறை கோவிலுக்கு சொந்தமான சொத்துக்களை அரசு சொத்தா மாற்ற பார்க்குறாங்க, அரசாங்க சொத்தா மாற்ற பார்க்குறாங்க.
ம்.
இது அரசாங்கம் உங்களை கண்காணிக்க தான் வச்சிருக்காங்க. இந்து சமய அறநிலைத்துறை அங்கே வரக்கூடிய வரவு செலவு தான் கண்காணிக்கணும், கோவிலை போய் நீ பராமரிக்கணும், கோவிலை பாதுகாக்கணும், அதை வந்து ஒரு பார்க்குற ஆள் தான். ஆனால் ஒட்டு மொத்தமாக அதிகாரத்தை கையில் எடுத்துட்டு அதிகார துஷ்பிரயோகம் பண்ணி சட்டத்தை வளைச்சி கோவிலுக்குள்ள இன்னைக்கு திமுக அரசாங்கம் போய் உக்காந்துக்கிட்டு 43,000க்கும் மேற்பட்ட கோவிலை எடுத்து வச்சுட்டு கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சேகர்பாபு இது வந்து ஆன்மீக அரசு அப்படின்றார். எங்கள் திமுக அரசு என்றுமே வந்து ஆன்மீகத்தின் இதாக இருக்குது. எங்கள் தமிழக முதலமைச்சர் சொல்கிறாருன்னா இது வரைக்கும் 150க்கும் மேற்பட்ட ஆலயங்கள் இடிச்சிருக்காங்க இந்த தமிழக அரசாங்கம்.
ஆன்மீக அரசுன்னு சொல்றவங்க வந்து பொட்டு வைக்க கூடாது, திமுகவுக்கும் சங்கிகளுக்கும் வித்தியாசம் தெரியாதுன்னு ராசா சொல்றாரு.
ராசா வந்து எப்பவுமே இது மாதிரி பேசக்கூடிய நபர் தான். அவர் முழுக்க முழுக்க கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர். முதல்ல அதை சொல்லணும். தன்னுடைய மனைவி இறந்த பிறகு அடக்கம் பண்ணது கிறிஸ்தவ முறைப்படி தான். அவர் தன்னை கிறிஸ்தவராக சொல்லிக்கணும். கிறிஸ்தவராக சொன்னால் பொது தொகுதியில் போய் நிற்க முடியாது அவர். ஆனால் அவர் கிறிஸ்தவன் பேரில் இருக்கிற கிரிப்டோ கிறிஸ்டின் அவர். அவர் ஆக்சுவலாக ஹிந்து, அவர் ராசான்னு பேர் வச்சிருக்காரு. போய் ஹிந்து நிற்கக்கூடிய அந்த தாழ்த்தப்பட்ட தொகுதியில் நின்று ஜெயிக்கிறார். ஆனால் அவர் பேசக்கூடிய அத்தனை செய்திகளும் பாருங்க, பகுத்தறிவு போர்வையில், பெரியார் போர்வையில், திராவிட போர்வையில் ஹிந்து மதத்துக்கு எதிராக பேசிட்டு இருக்கார்.
ம்.
அந்த பகுத்தறிவு போர்வை நீங்க ராசாவா பேசினா கிறிஸ்தவன் அடையாளம் படுத்தலாம். இந்த ராசா என்ன பண்றாரு, எப்பெல்லாம் பேசணுமோ பகுத்தறிவு, பெரியாரு, திராவிடம்னு சொல்லிட்டு இந்து மதத்தை ரொம்ப கொச்சப்படுத்தி பேசுறது. இந்த கயிறு கட்டுறது, பொட்டு வைக்கிறது, இது சங்கிகளோட நம்ம கரவேட்டி கட்டிக்கிட்டு கட்டக்கூடாதுன்றாரு. சரி, நீ ஓகே, அப்படி நீ திமுக காரன் நீ பொட்டு வைக்காம கயிறு கட்டாமல் இருந்தால் இந்து மதம் ஒன்றும் பெருசாக ஒன்றும் பாதிப்பு உள்ளாகாது. நீங்கள் வந்து அது அந்த விஷயத்தில் அதே ராசா ஒரு யோசனை பண்ணி பகுத்தறிவு பேசுகிற ராசா திமுக தொண்டன், கரவேட்டி கட்டிய தொண்டன் தொப்பி அணியக்கூடாது, ஒரு மத அடையாளத்தோடு இருக்கக்கூடாது, சிலுவை அணியக்கூடாது, ஒரு மத அடையாளத்தோடு இருக்கக்கூடாது சொல்ல தைரியமாக இருக்குங்களா? இந்த ராசா முழுக்க முழுக்க இந்து மதத்தை அழிக்கிறதுக்கான ஒரு நபர். இவங்கெல்லாம் கிறிஸ்தவ கைக்கூலிங்க. கிறிஸ்தவ கைக்கூலியா வந்து திராவிட சித்தாந்தத்துக்குள்ள வந்துட்டான். அந்த மாதிரி நிறைய பேர் தமிழ்நாட்டில் இந்த கிறிஸ்தவ மதத்தை தூக்கி பிடிச்சிட்டு இந்து மதத்தை குறைச்சி இந்து மதத்தை அழிக்கிறதுக்கான வேலையில அரசியல்வாதி பொருள் இருக்கான். நேரடியா வா பேசு, அதுக்கு பதில் சொல்ல முடியும், விவாதம் பண்ண முடியும். பகுத்தறிவு பொருள் வந்து இந்து மதத்தை மட்டும் ஏன் தொடர்ந்து கொச்சைப்படுத்துற, இந்து மதத்தை மட்டும் ஏன் தொடர்ந்து கேவலப்படுத்துற, இந்து மதத்தை மட்டும் வழிபாடு, இந்து மதத்துடைய விஷயங்களை தொடர்ந்து புறந்தள்ளுற. அப்ப நீ கிறிஸ்தவன், அந்த கிறிஸ்தவன்றது தைரியமா சொல்லு பார்ப்போம்.
ம்.
ராசாவுடைய பேச்சுதான் ஒரு பெரிய பேச்சா ஏற்றுக்க முடியாதுமா. ஆனால் அதே ராஜா பேச்சு சொன்னார்னு இப்போ சேகர் பாபுகிட்ட கேட்குறாங்க. சேகர் பாபு என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி ராசா சொல்லியிருக்காருன்னா எங்கள் தலைவர் அது சொல்லலை, முதல்வர் சொல்லலை, அது அவரோட கருத்து. எப்படி ஒரு முள்ள மாதிரி தனம்னு சொல்லக்கூடிய விஷயமெல்லாம் முழுக்க திமுக காரர்கிட்ட தான் பார்க்கணும். பொதுமறையில் பேசுவான், இந்து மதத்தை கேட்பான், அது விவாத பொருளாக மாறணும்னு அவர் தனிப்பட்ட கருத்து. எங்கள் முதலமைச்சர் சொல்லலை. உங்கள் முதலமைச்சர் சொல்லாம தான் எல்லா வேலையும் பண்ணுறாரு. இந்து மதத்துடைய எத்தனை விதத்தில் அழிக்க முடியுமோ அத்தனை விதத்திலையும் இந்து மதத்தை அழிக்கிறதுக்கு இந்து விரோதமாக செயல்படுறது தான் திமுக இருக்கு. திமுகவுடைய தோன்றதுக்கான காரணமே இந்து மதம், பிராமண எதிர்ப்பு, இந்து மத எதிர்ப்பு, இதான் திமுகவுடைய மையமான சித்தாந்தம். அதுல இருந்து ஒரு கொஞ்சம் கூட விலகி வரமாட்டாங்க இவங்க. இன்னைக்கு ஒன்றா ராஜா அப்படி பேசலாம், அதை மறுத்து சேகர்பாபு பேசலாம். ஆனால் திமுக ஹிந்து விரோதத்துடைய மொத்த உருவம் திமுக.
நம்மளுடைய தமிழகத்துக்கு வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்துட்டு போனாரு. வந்துட்டு போன உடனே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பலவிதமான வந்து திட்டங்கள், அது தமிழகத்திற்கு தான் அதிகப்படியான நிதிகளை வந்து ஒதுக்கி இருக்கிறதா பிரதமர் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஆனா ஸ்டாலின் அரசு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழகத்திற்கு நிதியே ஒதுக்கல, இதற்கு வந்து தமிழ்நாட்டுல நின்று நீங்க வந்து உறுதிமொழி சொல்லிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காங்க.
இது அரசியல் கேள்வி இருந்தாலும் இந்த தமிழ்நாடு அரசாங்கம் இருக்கிற இந்த ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ரொம்ப வேகமாக பேசுவார். ஆனால் இன்னைக்கு இந்த மத்திய அரசாங்கம் பல கோடி ரூபாய் பிற மாநிலத்தை விட அதிகமாக தமிழ்நாட்டுக்கு கொடுத்து ரயில்வே துறையில் கொடுத்துருக்காங்க.
ம்.
அதை பாரத பிரதமர் சொல்லியிருக்காரு. இங்கே அழுகை அரசியல் பண்ணுறாங்க, அழுகை அரசியல் நடக்குது. என்ன கொடுத்தாலும் ஏன் காரணம் என்ன, தமிழகம் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுகின்றது அப்படின்னு எப்போ சொல்கிறாங்க தெரியுங்களா? கருணாநிதி சொன்னார், அண்ணாதுரை சொன்னார், வடக்கு வாழுகிறது தெற்கு தேய்கிறதுன்னு.
ம்.
அண்ணாதுரைக்கு பிறகு கருணாநிதி வந்தார். இந்த மத்திய அரசாங்கம் எதிர்ப்பு அரசியல். இவங்க காமராஜரை ஒழிச்சது யாருன்னு சொன்னால், காங்கிரஸை ஒழிச்சது யாருன்னு சொன்னால் திமுக. இந்த காமராஜரை அவர் சொல்லி சொல்லி பழி சொல்லி சொல்லி தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்யுது காங்கிரஸ் சொல்லி தான் பண்ணான். இன்னைக்கு அந்த காங்கிரஸ் எங்கே இருக்குது? கோபாலபுரத்து வாசலில் போய் நிற்கிது. செல்வ பிறந்த காங்கிரஸ் கொண்டு போய் கோபாலபுரத்தை வச்சுட்டார். இந்த திமுக தொடர்ந்து இந்த மாதிரி பொய் பிரச்சாரம் பண்ணுறதுல மிகப்பெரிய தந்திரவாதிகள் இவங்களாம். யாருன்னா இவங்க திமுக.
ம்.
மத்திய அரசாங்கம் எங்களுக்கு வஞ்சிக்குது, எங்களுக்கு அந்த திட்டங்கள் கொடுக்கல, இங்கே ஆளுநர் தேவையா? இந்த ஆளுநர் எதிர்ப்பு அரசியல் நேற்று இன்னைக்கு வரலங்க. திமுக துவங்கின காலத்திலேருந்து ஆளுநர் எதிர்ப்பு அரசியல், இந்த மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டை வஞ்சிக்குதுன்னு படித்த அறிவு சார்ந்த மக்களுக்கு தெரியும். இன்னைக்கு எல்லா திட்டங்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு. என்னென்ன திட்டங்களை தமிழக மக்கள் பயனடைகிறாங்க. குறிப்பாக 100 நாள் வேலை திட்டம், இது நாள் வரைக்கும் 100 நாள் வேலை திட்டம் மத்திய அரசாங்கம் திட்டம்னு கிராம மக்களுக்கு தெரியாம இருந்துச்சு. 100 நாள் வேலைக்கு பணம் கொடுக்கணும் ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. ஏ நீ கணக்கு கொடுக்க பணம் கொடுக்கலன்னா கணக்கு கொடுக்கல. இவன் 100 நாள் வேலையில ஊழல் பண்ணியிருக்கான். ஒரு கிராம பஞ்சாயத்துல ஒரு பெண்களுக்கு தினசரி அந்த 100 நாள் வேலை திட்டத்துல அந்த ஊதியம் நிர்ணயம் பண்ணாங்க. அது மத்திய அரசாங்கம் முதல்ல என்ன பண்ணா, பிஜேபி ஆட்சிக்கு வந்தா 100 நாள் வேலை திட்டத்தை எடுத்துட்டு போறாங்கன்னு பிரச்சாரம் பண்ணான். அதை உறுதி பண்ணாங்க, 100 நாள் ஆக்குனாங்க. அதுக்கு அவங்களுக்கான அந்த சம்பளத்தை உயர்த்தி கொடுத்துருக்காங்க. நீ இன்னைக்கு இத்தனை கோடி தரலன்னு சொல்றியே, நீ இந்த கணக்கெல்லாம் கொடுக்கணுமா இல்லையா? யாரோட பணம் இவங்க அவர் அப்பா வீட்டு பணமான்னு கேட்குறாங்களே. நாட்டோட மக்களோட வரி பணம். இந்த வரி பணத்தை இந்த திமுக அரசாங்கம் திட்டமிட்டு பொய் கணக்கு எழுதி கொள்ளையடிக்குது. நீ கணக்கு கொடுத்தா பணம் கொடுக்குறேன்றாங்க. உடனே இங்கிருந்து அங்கே ஜம்ப் ஆகி போவாங்க. உடனே மத்திய அரசாங்கம் உங்களுக்கு இந்த கல்வி நிதி கொடுக்கல, அந்த சமச்சீர் கல்வி அந்த மும்மொழி கொள்கையை திணிக்கிறாங்க, எங்களுக்கு வந்து இந்தி திணிக்கிறாங்க, மும்மொழி கொள்கை வானா, உடனே நிதி கொடுக்க மறுக்கிறாங்க. நீங்கள் எல்லாம் எடுத்து பாருங்க, ஒரு முதல்வருக்கு தகுதியான சொல் சொல்றாரான்னு பார்த்தோன்னா முதல்வருக்கு சொல்லலை. நீங்கள் திமுக காரங்க பேசுறது எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து முகம் சுளிக்கிற மாதிரி தான் பேசுறாங்க.
ம்.
ஒருமையில பேசுறது, ஒன்றிய அரசுன்னு சொல்றது, பாரத பிரதமர் ஒருமையில பேசுறது, நிதி கொடுக்கல, உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்றது, அவரு கேட்காரு, நிர்மலா சீதாராமனை பார்த்து தவறான வார்த்தைகளை பேசுறது, இதெல்லாம் திமுகவோட பை பிளட்ல இருக்குது. அவங்களுடைய பிறப்பால இருக்குது, அதெல்லாம் அவங்க மாற்றவே முடியாது.
ஆரம்ப காலத்திலிருந்து திமுக தொடர்ந்து மத்திய அரசாங்கத்தை காங்கிரஸை எதிர்த்தாங்க. அங்கிருந்த இந்தி திணிப்புன்னு சொன்னாங்க. இந்த எல்லாத்துக்கும் காங்கிரஸ் எப்படின்னா அதே போல் இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, எல்லாத்துக்கும் பிஜேபி தான் காரணம், எங்களுக்கு நிதி கொடுக்க மறுக்கிறாங்க, பிஜேபி மோடி சர்க்கார் வந்து தமிழ்நாட்டில் வஞ்சிக்கிறாங்க. எப்படிங்க வஞ்சிக்க முடியும்? நீங்கள் போய் எல்லாம் உங்கள் கையில் செல்போன் இருக்குது, நீங்கள் போய் தட்டி பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரிஞ்சது போகுது. எத்தனை கோடி இருக்குது, எத்தனை கோடி கொடுத்துருக்காங்க, என்னென்ன திட்டத்தை கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி சாலை போக்குவரத்துலேருந்து எல்லாம் இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டங்க, ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துக்கு 1500 கோடி ரூபாய் தமிழ்நாட்டில் ஒதுக்கியிருக்காங்க.
ம்.
ஏதாவது ஒன்று முடிஞ்சிருக்கா? சட்டமன்றத்தில் நம்முடைய வேலூர் எம்எல்ஏ கோரிக்கை வைக்கிறார், பாதாள சாக்கடை திட்டம் இந்த தமிழக 14 ஆண்டு காலமாக கிடப்பில் இருக்குது. இந்த 14 ஆண்டு காலமாக கிடப்பில் இருக்குதுன்னு சொல்றது வேலூர் சட்டமன்ற உறுப்பினர். வேலூர் வந்து ஸ்மார்ட் சிட்டி கொடுத்தான். அந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தை முழுக்க முழுக்க ஒரு முறையான அதிகாரி இல்லாமல் அந்த பணம் முழுக்கவே இன்னைக்கு மத்திய அரசாங்கம் மக்களோட வரி பணம் நாசமாக போச்சு. வேலூரில் ஸ்மார்ட் சிட்டி திட்டமும் நிறைவேறல, அந்த பணமும் போய் சரியான முறையில் பயன்படுத்துறதுக்கான முறையான அதிகாரி இல்லை. ஆனால் தொடர்ந்து இந்த திமுக அரசாங்கம் இப்படி பொய்யை சொல்லி மத்திய அரசாங்கம் வஞ்சிக்குதுன்ற இந்த அரசியல் தான் செய்கிறாங்க. இது ஒரு அரசியல். இது இந்த அரசியலில் கை தேர்ந்தவங்க திமுக காரணங்க. இந்த அரசியலில் வந்து எதிர்ப்பு அரசியல், கவர்னர் எதிர்ப்பு அரசியல், மத்திய அரசாங்கம் எதிர்ப்பு அரசியல். அப்போ இந்த தமிழ்நாட்டுக்கான ஒரு போலி நாடகம். இந்த மக்களை முழுக்க முழுக்க திமுக திராவிட இந்த அரசாங்கம் முத்துவேல் கருணாநிதி சொல்லக்கூடிய முதலமைச்சர் ஏமாத்தி நாடகம் ஆடிட்டு இருக்கார். ஒரு முதல்வர் இருக்கையில் இருந்து பேசக்கூடிய வார்த்தையில் எல்லாமே வந்து ரெக்கார்டாக இருக்கு, நீங்க எதையும் மறுக்க முடியாது.